Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
திருப்பதி லட்டுல விலங்குகளோட கொழுப்பு கலந்துருக்கிறதா செய்தி ரொம்ப பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். திருப்பதி எதுக்கு பேர் போனதோ இல்லையோ, லட்டுக்கு பேர் போனது. சாமி கும்பிடுறவன் கும்பிடாதவன், கிறிஸ்டின்னு முஸ்லீமு யாருனாலும் திருப்பதிக்கு போயிட்டு தான் எப்பா லட்டு வாங்கிட்டு வந்தியான்னு கேட்பாங்க.
சுகர் நோயாளி கூட.
ஆமாம் ஆமாம், யாராக இருந்தாலும் அப்படியாப்பட்ட லட்டுல மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய் இதெல்லாம் கலந்துருக்கிறதா வந்து நியூஸ் வந்து வந்திருக்கு. ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குன்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய கட்சிகள், அதாவது அங்கே உள்ள இப்போ ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு, அவரோட துணையாக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் உட்பட பிஜேபி.
நீங்கள் இந்த சந்திரபாபு நாயுடுக்கு துணையாக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் சொன்னீங்க, அதில் கொஞ்சம் கரெக்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம், என்ன கரெக்ஷனு?
அவர் சந்திரபாபு நாயுடுக்கு மட்டும் துணையாக இல்லை, இந்து அமைப்புகள் இருக்குல்ல, இந்த விஸ்வ இந்து பரிஷத், இங்கே நம்ம அர்ஜுன் சம்பத்து, இந்து முன்னணி, இந்த மாதிரி ஆட்கள், அந்த மாதிரி அவர் அங்கே உள்ள இந்து அமைப்புகளுக்கு அவர் துணையாக இருக்கிறார் மாதிரி தான் எனக்கு தெரியுது.
ம் ஆமாம். ம் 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 இல்லை, ஆமாம், அது உண்மைதான். அவங்களோட சேர்ந்து தான் வந்து சடார்னு வந்து தேவஸ்தானத்து மேலே எந்த கேள்வியும் கேட்காம ஜெகன்மோகன் ரெட்டி, முன்னாடி ஆட்சி பண்ண ஜெகன்மோகன் ரெட்டியை பார்த்து சர்ற மாதிரியான கேள்விகள்லாம் எழுப்பியிருக்காங்க. ஒன்றிய உணவுத்துறை அமைச்சர் வந்து பிரகலாத் ஜோஷி அவரும் வந்து இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கடுமையான ஒரு விசாரணை நடத்தி குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. என்னதான் நடக்குது அங்கே?
என்ன நடக்குது? லட்டா இருக்கட்டும், பூந்தியா இருக்கட்டும், இந்த இனிப்பு பொருட்கள் இருக்குல்ல, அந்த இனிப்பு பொருட்களை வந்து பதப்படுத்துவதற்கு, நீண்ட நாள் கெடாமல் இருப்பதற்கு அதில் வந்து கொழுப்பு இந்த போன்ற பொருட்கள் சேர்ப்பது உண்டு தான்.
ம்
ஆனால் இவங்க இப்போ வர்ற செய்திகளை வச்சு பார்க்கும்போதும் அப்படிப்பட்ட எந்த கொழுப்பும் நேரடியாலாம் சேர்க்கலை. இவங்க வந்து நெய் வாங்கியிருக்காங்க, 320 ரூபா நெய் கிலோ, அதை ஒன்று வாங்கிட்டாங்க போல்.
அந்த நெய்யுமே அமுல் அதுதான் வந்து விநியோகம் பண்ணதா சொல்றாங்க.
ஆமாம், இல்லை இல்லை, நாங்கள் நிறைய டெண்டர் விடுறாங்க, 6 மாதத்துக்கு ஒருக்க டெண்டர் விட்டு மாற்றிக்கிட்டே இருக்காங்க. அப்படி விடும்போது ஒரு சில இது வந்து கொஞ்சம் லோ குவாலிட்டி வாங்கிட்டாங்க போல் தெரியுது, 320 ரூபா, அதில் சிக்கல் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இவர் வந்து தெலுங்கு தேச கட்சி சார்பாக அறிக்கை வெளியில் வந்திருக்குங்கிறாரு, அரசு அறிக்கை வெளியில் விடுங்கிறாங்க. சிலர் வந்து குஜராத்தில் உள்ள லேபு அது வேணுமுன்னே திரிப்பதற்காக இப்படி குஜராத்தில் உள்ள லேப் சொல்லியிருக்குங்கிறாங்க.
ஆமா, NDDB லேப்னு சொல்லி.
அப்போ இப்படி பல விதமான செய்திகள் வருது.
ம்
ஆனால் இப்போ அதையெல்லாம் நம்ம வச்சுட்டு பார்க்கும்போது, ஒரு நீங்கள் வந்து உணவுப் பொருளில் எல்லாமே வந்து தயார் பண்ணப்படுது. நீங்கள் நெய்யாக இருந்தால் கூட அப்படியே வந்து நீங்கள் பாலில் இருந்து, மாட்டில் இருந்து பால் பீச்சு அதை வந்து அப்படியே நெய்யாக வந்து கையிலேயே கன்வெர்ட் பண்ணுறதுலாம் இல்லை. எல்லாமே இன்றைக்கி மிஷின்ஸ் தான், எல்லாமே இன்றைக்கி வந்து லேபில் தான், அதாவது எல்லாமே இன்றைக்கி வந்து தொழிற்சாலைகள் தான் பண்ணப்படுது.
ஏங்க, இல்லை, இருந்தாலுமே தொழிற்சாலையில் பண்ணப்பட்டு அதுக்கப்புறம் டெண்டர் விட்டு எல்லாம் வாங்கி கரெக்டாக பண்ணுறாங்க இல்லையா? இப்போ 3 மாதத்துக்கு முன்னாடி கூட ஒரு அறிக்கை வந்திருந்தது, அதாவது திருப்பதி தேவஸ்தானம் போர்டு சம்மந்தப்பட்டது. லட்டு பிடிக்கிறதுக்கு, அதாவது லட்டு பிசையறதுக்கு பிராமின்ஸ் தான் வேணும்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி பிசையறதுக்கு கூட பிராமின் மட்டும்தான் பிசையணும், அப்படி பிசைஞ்சாதான் கடவுளுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்க விளம்பரப்படுத்தும் போது லட்டுல எப்படி கோட்டை விட்டாங்க?
அது பிராமினுக்கு தான் பிடிக்கும் லட்டு பிடிக்கிறது. இப்போ இந்த லட்டு சாப்பிட்றது எல்லாம் நான் பிராமின், லட்டு பிடிக்கிறது பிராமின், உருட்டுறது மட்டும். இந்த லட்டு சாப்பிட்றா, ஆமாம், உருட்டு உருட்டு, ஆமாம், உருட்டு ஸ்பெஷலிஸ்ட், நீ தான் உருட்டுவ அப்படின்னு.
ஓ, காலங்காலமா உருட்டுறதுனால அவங்களே உருட்ட விட்டாங்க. ம்.
இப்போ இந்த லட்டு சாப்பிட்றாங்கல்ல நான் பிராமின், அவங்க எல்லாம் கறி திம்பாங்க. மாட்டுக்கறி திங்கிறவனும் போகிறான். எங்கே நேரடியாக நீங்கள் மாட்டு கொழுப்பு இருக்குல்ல, அது வந்து கூட நேரடியாக கிடையாது.
உண்மைதான் உண்மைதான். ம்.
மாட்டு கொழுப்பு பொருள் இருந்ததாக சொல்லப்படுவதாக சந்தேகிக்கப்படுவதாக தான். அதனால இந்து மனம் புண்பட்டுச்சுன்னு சொல்கிறான். ஆனால் இந்த மாட்டுக்கறியே நேரடியாக திங்கிறவன் தான் உள்ளே போகிறான். போய் கும்பிடுறாங்க. முன்னாடி வந்து இவங்க உள்ளே போனால் ஏழுமலை திருப்பதி பாலாஜி திட்டுப்பட்டுருவார், கோவப்பட்டுருவாருன்னு சொன்னாங்க. அதெல்லாம் நம்ம அடித்து உடைச்சிட்டு, நான் மாட்டுக்கறியும் திம்மாண்டா, நான் எங்கே வேணாலும் வருவேன், இது என் சொத்து, இது என் இடம்னு நம்ம அடித்து உடைச்சி போகிறோம். மேலே எல்லாரும் நமக்கு இருக்குது, நம்ம இருந்தால் ரைட்ஸ் இருக்குது, ரைட்ஸ் இருக்குது ஆகணும்.
கான்ஸ்டிடியூஷன் ரைட்ஸ் இருக்கு. பாலாஜியா இருந்தாலும் தேவஸ்தானத்துல யாரா இருந்தாலும் சரி, நான் பார்க்க வர ரைட்ஸ் இருக்கு, நான் பார்க்கறதுக்கு ரைட்ஸ் இருக்கு. பாலாஜி எங்களை பார்த்து தான் ஆகணும்.
அதுதான் வந்து சட்டம். இவங்க வந்து இப்படி முன்னாடியெல்லாம் இப்படி உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ பாலாஜியை பார்க்க வந்தா எல்லாரும் இந்த லட்டு திங்கிறாங்கல்ல நான் பிராமின், இவங்க எல்லாம் பாலாஜியை பார்க்க வந்தா இந்து மதம் புண்பட்டுருச்சு, எங்க மனம் புண்பட்டுருச்சுன்னு இந்த லட்டு உருட்டுறவங்க உருட்டிக்கிட்டு இருந்தாங்க.
இது எப்ப? முன்னாடி முன்னாடி உருட்டிக்கிட்டு இருந்தாங்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான், இன்னும் இப்போ 50 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ கூட அப்பப்போ உருட்டுவாங்கல்ல, இப்போ கூட அப்பப்போ உருட்ட தான் செய்வாங்க.
ம்.
அப்போ இப்படியெல்லாம் உருட்டிக்கிட்டு இருந்தவங்க இப்போ அப்படி உருட்ட முடியல. அப்போ எப்படி தான் இந்து மனம் புண்பட்டுச்சுன்னு உருட்டுறது?
ம். அதனால இப்படி ஒரு உருட்டு.
இப்படி ஒரு உருட்டை உருட்டுறது இந்து மதம் புண்பட்டுருச்சுன்னு.
ம்.
இப்போ என்னன்னா, எதுக்கு தெரியுமா உண்மையில இந்து மனம் புண்படணும்? லட்டு உருட்டுறதுக்கு எல்லா இந்துக்களுக்கும் அனுமதி இல்லைல்ல, அதுக்கு தான் இந்து மனம் வந்து புண்படணும்.
அது கிடையாதா? அதெல்லாம் நாங்க அலோவ் பண்ண மாட்டோம், பிராமினுக்கு மட்டும்தான்.
அந்த இதுக்கு எல்லா இந்துக்களுக்கும் லட்டு பிடிக்கிறதுக்கு உரிமை இல்லைல்ல, அந்த விஷயத்துக்காகத்தான் உண்மையிலே இந்து மனம் வந்து புண்படணும், இந்து மதமும் புண்படணும். ஆனால் அதுக்கு வந்து இந்து மத நம்பிக்கைகள் புண்படாது. உண்மையில சொல்ல போனால் லட்டு பிடிக்கிறது வந்து பிராமின் தான் பிடிக்கணும். இன்னொன்று, தேவஸ்தானம் திருப்பதி உள்ள கர்ப்ப கிரகம் இருக்குல்ல, அங்கேயுமே பிராமின் தான் இருக்கணும். அது இன்னைக்கு வந்து அவங்களால முழுசுமா அவங்களால பண்ண முடியல.
ம்.
ஏன்னா சட்டம் வந்து தடுக்குது. அதை மக்கள் வந்து என்னடா கடவுள், எல்லாம் நாங்கள் வச்சுதான் கடவுள், கடவுள் முன்னாடி எல்லாரும் சமம். அப்புறம் கடவுள்னு ஒன்று இருந்தால், ஆமாம், கடவுள்னு இருந்தால் அது சமமாக தான் இருக்க முடியும்.
எங்களுக்கும் பண்ண, நாங்களும் உள்ள வருவோம், நாங்களும் கும்பிடுவோங்கிறாங்க. ம்.
இருக்கா இல்லையாங்கிறது வேற பிரச்சனை. இருந்தால் சமமாக தான் இருக்க முடியும். நான் வருவேன். கருவறையாக இருந்தா என்ன, லட்டு பிடிக்கிற இடமா இருந்தாலும் நம்ம கேட்குறோம். எல்லாரும் கேட்கும்போது அவங்க வந்து புது புதுசாக கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி உருட்ட வேண்டியிருக்கு. அதனால தான் இந்த உருட்டு லட்டுல வந்து புண்பட்டுருச்சு, கொழுப்பு இருந்துச்சு, கொழுப்பு இல்லைன்னு. கொழுப்பு இருக்கு அப்படின்னு அவங்க கண்டே பிடிக்க முடியாது. உண்மையிலே யாருக்கு தெரியுமா கொழுப்பு இருக்கு?
அப்ப உன்ன ம்.
இந்த லட்டு உருட்டுறானு இல்லை, அவனுக்கு தான் கொழுப்பு இருக்கு.
ரொம்ப கொழுப்பு இருக்கோ, பல வருஷமா இருக்கோ.
பல வருஷம் கொழுப்பு, 1000 2000 வருஷம் கொழுப்பு இருக்குது.
அது சரி. இப்ப குறிப்பா வந்து இந்த இந்து மனம் புண்பட்டுருச்சுன்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப நேரா அந்த இந்து மத கட்சிகள், அதாவது இந்து முன்னணி கட்சிகள் மாதிரி அங்க இருக்கிற கட்சிகள் தேவஸ்தானத்தை தானே கேள்வி கேட்கணும். எதுக்கு ஜெகன்மோகன் ரெட்டியை டார்கெட் பண்றாங்க?
இல்லை, ஆமாம், தேவஸ்தானத்தையும் அவங்க கேட்குறாங்க.
ம்.
ஏன்னா தேவஸ்தான போர்டு, அந்த டிடிடி போர்டில் வந்து திருப்பதி தேவஸ்தான போர்டில் வந்து இவர் ஜெகன்மோகன் ரெட்டியோட சொந்தக்காரங்க தான் இருந்தாங்க. அது அந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கோ, அவங்களுக்கு சாதகமானவங்க அல்லது அவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் தேவஸ்தான அதிகாரிகளாக ட்ரஸ்டிகளாக இருப்பது உண்டு. இது வந்து வழக்கம் வழக்கம்.
காமன்.
இது வந்து எந்த கட்சியும் விதிவிலக்கு இல்லை. அப்போ அவர் இருந்திருக்காப்புல, அவரை காரணம் காமிச்சு இவங்க வந்து சொல்கிறாங்க, அவர் சத்தியம் பண்ணுற நான் தான் உண்மையான இந்து, நீ வந்து உண்மையான இந்துவா வா சத்தியம் பண்ணி பார்ப்போன்னு அவரு சத்தியம் பண்ணி பார்க்குறாரு. இவர் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ஏப்பா நீ வந்து ஒழுங்காக வந்து சோதனை பண்ணு, இதை எதுக்கு போய் நீ மதத்தோட ஜாயின் பண்ணுறேன்னு. அவர் கிறிஸ்டியனு, அதனால வந்து அவங்க ஆமாம் அவர் கிறிஸ்டியன், அவங்க அப்பாவும் கிறிஸ்டியன், அவங்க குடும்பம் கிறிஸ்டியனுங்கிறதுனால இவங்க வந்து பிஜேபி இந்து மதம், இவங்க எல்லாம் வந்து இந்து மதம், அவன் கிறிஸ்டியனு இப்படின்னு சொல்லி ஒரு உருட்டை உருட்டுறாங்க.
ஜெகன்மோகன் ரெட்டி கிறிஸ்டியன். ஓ! அப்படியே எப்படி ஹிந்து முஸ்லீம் கலவரம் மாதிரி ஹிந்து கிறிஸ்டியன் பிரச்சனைய உண்டு பண்றதுக்கு பார்க்குறாங்க.
ஆமாம், அவர் உண்டு பண்ணுறாங்க. அது பிஜேபி அவங்க உண்டு பண்ணுறாங்க.
ம். ஆனா பிஜேபிக்கு ஏதாவது ஒரு சின்ன சான்ஸ் கிடைச்சா போதும்.
அதுக்கு
எப்படா கலவரம் பண்ணலான்னு அப்படியே ரெடியா அட்டென்ஷன்ல இருப்பாங்க போல இருக்கு.
ஆமாம் ஆமாம், அதுக்கு வந்து இப்போ ஒரு துணை தளபதி கிடைச்சிருக்காரு பவன் கல்யாண்.
அவரு தான் பவன் கல்யாண்.
அவர் எல்லா இடத்துலையும் உருட்டி பார்த்துட்டாரு. இப்போ வந்து இதுக்கு வந்து உருட்டுறதுக்கு வந்திருக்காரு துணை தளபதியாக. கோயில் வந்து திருப்பதி கோயில் அதையெல்லாம் இப்படி பொது கோயில்கள் எல்லாத்தையும் அரசுகிட்ட இருந்து பிடிங்கிடணும்னு அவர் சொல்றாரு.
அவரு தான் சொல்லியிருக்காருல்ல.
எங்க இருக்காருன்னா அவர் தான் இன்னைக்கு அரசுக்கு துணை முதல்வர்.
துணை முதல்.
துணை முதல்வராக இருந்துக்கிட்டு அரசுகிட்ட இருந்து பிடுங்கணும். பிடுங்கி யார்கிட்ட கொடுக்குறது?
யார்ட்ட குடுக்கறது? அதான் லட்டு உருட்டுறவங்க கிட்ட குடுத்துடணும்.
அந்த இந்து முன்னணி கொடுக்கணும்.
குடுத்துட்டா நல்லா இருக்கும்.
இப்போ 4 நாளைக்கு முன்னாடி செய்தி வந்தது.
சந்தோஷமா இருக்கும்.
திருச்சி இது நம்ம சிதம்பரம் தில்லைநாதர் கோயில், நம்ம ஊரில் இருக்கிற கோயில், ரொம்ப நாளாக வந்து உருட்டுறவங்ககிட்ட தான் இருந்தது.
ம்.
அதை வந்து மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அரசு பிடுங்கி, எப்படி பிடுங்குச்சு? தப்பாக பிடுங்கலை. நீ வந்து திருடுற கோயில் சொத்தை, யார் சொத்தை? கடவுள் சொத்தை நீ திருடுற. கடவுளுக்கு காணிக்கையாக மக்கள் போடுற பணம் இருக்குல்ல, அதை நீ வந்து கோயிலுக்கு செலவழிக்காம உனக்கு நீ செலவழிச்சுக்கிட்டுற. யாரு? தில்லை பொது தீட்சிதர்கள் அப்படின்னு சொல்லி இதையெல்லாம் அதிகாரப்பூர்வமாக ஆதாரப்பூர்வமாக நிரூபித்து கலைஞர் அரசு என்ன செஞ்சிச்சுன்னா அந்த கோயிலை நிர்வாகத்தை அவங்ககிட்ட இருந்து பிடுங்கி அரசு அறநிலையத்துறை எடுத்து ஒப்படைச்சது. ஒப்படைக்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னா, வருஷத்துக்கு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா 35,000 தான் இவங்க கணக்கு அமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. யாரு? இந்த உருட்டுறவங்க.
இந்த தில்லை தீட்சிதர்கள் உருட்டுறவங்க, லட்டு உருட்டுறவங்க.
ஆமாம், உருட்டுறவங்க அவங்க கணக்கு அமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அரசுகிட்ட போன உடனே அது 2 கோடி ஆயிடுச்சு வருமானம்.
பார்றா!
ஏன்னா உருட்டி உருட்டி அப்படியே உருண்டையா உருட்டி வீட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க.
உலகமகா உருட்டு உருட்டுவாங்க போல இருக்கே.
அப்படி கொண்டு போக முடியல, அப்போ வந்து அரசுக்கு தானே வரும்.
அதான். ஆ. அதாவது அங்கேயாச்சும் மாவுல அங்கே அங்கே
அப்படிப்பட்ட கோயில் வந்து அரசு வந்து எடுத்துச்சு. எடுத்ததுக்கப்புறம் திருப்பி ஜெயலலிதா வந்து அவங்க தில்லை பொது தீட்சிதர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அவங்ககிட்ட திருப்பி கொடுத்துருச்சு. இப்போ கொடுத்துட்டு, ஆமாம் பங்கு இருக்குது.
அவங்க அந்த உருட்டுல பங்கு இருக்குல்ல.
இப்போ கொடுத்ததுக்கப்புறம் ஜெயலலிதா ஆட்சியில் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ 10 வருஷமா அவங்க பொது தீட்சிதர்கள்லாம் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க உருட்டுனா அப்புறம் உண்டியில் வர்ற காசு எங்கே உருட்டுவாங்க?
அவங்க வீட்டுக்கு அதான் சொன்னேன், மாவுல திருப்பதிலயாவது மாவுல உருட்டுவாங்க.
வீட்டுக்கு உருட்டிடுவாங்க.
இங்க வந்து அப்படியே நகையிலே உருட்டிட்டு போயிடுவாங்க போல இருக்கு.
உருட்டிட்டு போயிட்டாங்கல்ல. உருட்டிட்டு போயிட்டதுனால திரும்பவும் இப்போ கடந்த அவங்களுடைய நிர்வாகத்தில் இருந்த அந்த காலகட்டத்துல எல்லாம் கோயிலில் பணம் இல்லை. 2 லட்ச ரூபா தான் ஆண்டு வருமானம். ஆனால் அங்கே வந்த வருமானம் எவ்வளவு? அறநிலையத்துறையில் இருக்கும்போது 2 கோடின்னு.
2 கோடி.
இப்போ இல்லை. இந்த உருட்டு இருக்கு இல்லையா, இப்படி உருட்டி உருட்டி அவங்ககிட்ட உருட்டி கொண்டு போகணும் இல்லையா, அது மாதிரி நிலமும் வந்து 3000 ஏக்கர் நிலம் இருந்திருக்கு. இப்போ 1000 ஏக்கர் நிலம் தான் இருக்கான் அந்த கோயிலுக்கு.
ஓ! எல்லாம் அவங்க பட்டா போட்டிருப்பாங்க.
பட்டா போட்டாங்க.
ஆ.
இது ஏன்னா மகேசன் சொத்து நம்ம சொத்து அப்படின்னு சொல்லி அவனுங்க போட்டுருவானுங்க.
அதானே, அதானே. ம்.
இந்த மாதிரி வந்து திருப்பதி கோயில் பணக்கார கோயில். இப்போ இப்படி எப்படி தில்லை சிதம்பரம் கோயிலில் நடந்ததோ, உருட்டினாங்களோ, உருட்டி அவங்க பேரில் வந்து எழுதி போட்டுக்கிட்டாங்களோ, அது மாதிரி திருப்பதி கோயிலையும் நடக்கணும், உலகெங்கும் நடக்கணும், தமிழ்நாடெங்கும் இந்தியாவெங்கும் நடக்கணுங்கிறது தான் நம்ம துணை தளபதி
பவன் கல்யாணோட மிகப்பெரிய ஆசை.
விருப்பம், ஆசை
அதுக்கு வந்து தூமம் போடுற மாரி கூட பிஜேபி வேற இருக்கு. சும்மா இருக்குமா?
இருக்குமா?
ஆடு ஆடுன்னு ஆடிரும்.
உருட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஆனால் இந்த லட்டு பிரச்சனைக்கு சொல்லும்போது உண்மையிலேயே லட்டு பிரச்சனையில் வந்து அது கொழுப்பு இருக்கா இல்லையா அது கவலைப்பட வேண்டியது சாப்பிட்றவங்க. எல்லாரும் இந்த லட்டு இங்கே கிடைக்குது, எங்கே கிடைக்குது? எல்லா பேக்கரிலையும் கிடைக்குது. அதே பேக்கரி பக்கத்தில் இங்கே லட்டு இருக்கும், பேக்கரியில் வச்சுருப்பாங்க. லட்டுக்கு பக்கத்தில் வெஜ் பப்ஸ் வச்சுருப்பாங்க, எக் பப்ஸ் வச்சுருப்பாங்க, சிக்கன் பப்ஸ் வச்சுருப்பாங்க. அதையெல்லாம் போய் நம்ம ஆட்கள் தான் போய் உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க, சாப்பிட்றாங்க. அவன் தான் போய் அதை சாப்பிட்டுட்டு அந்த லட்டை தின்னுட்டு அங்கே இருக்கிறத தின்னுட்டு திருப்பதி கோயிலுக்கு போகிறாங்க. அவங்களுக்கு வந்து இது எதுவுமே பிரச்சனை கிடையாது. பெரும்பான்மையான இந்து மக்கள் இருக்காங்கல்ல, அதாவது 98% பேர் ஆந்திராவில், தெலுங்கானாவில் கிட்டத்தட்ட 98-97% பேர் நான்வெஜ் சாப்பிட்றவங்க தான், அசைவம் சாப்பிட்றவங்க தான். மாட்டுக்கறியை, ஆட்டுக்கறியை, சிக்கனை, மீனை எல்லாத்தையும் சாப்பிட்றவங்க தான். அவங்க கேக்கு முட்டை இருந்தாலும் கேக்கில் வேறு எது பேக்கரியில் இருக்கு இல்லையா, எல்லாத்துலேயுமே கலப்பது உண்டு.
உண்டு.
அவங்க எதையுமே வந்து கவலைப்படுறது கிடையாது, சாப்பிடுவாங்க. சில நாட்கள் வேணால் அசைவம் சாப்பிடாம இருப்பாங்களே ஒழிய மற்றபடி கலக்குதா கலக்கலையா அவங்களுக்கு தேவை வயிற்றுக்குள்ளே போய் கலக்கணும், இவ்வளவுதான்.
சாப்பிடாம இருப்பாங்க. நேத்து வரைக்கும் வந்த ரிப்போர்ட் பிரகாரம் லட்டோட வியாபாரம் எண்ணிக்கை வந்து குறையவே இல்ல. இன்னும் 50,000 லட்டோட எண்ணிக்கை கூடி தான் இருக்கு அப்படின்னு வந்து.
கூடியிருக்கு திருப்பதிலையும்.
ஆமா, திருப்பதியில தான்.
நீ வந்து அதாவது நீ எப்படி கொடுத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் சாப்பிடுவோங்கிறதான் பக்தர்கள் சொல்றது.
திருப்பதியில தான். ஆமா, சாப்பிடுவோம்.
அதாவது எந்த பக்தர்கள்னா இஸ்லாமிய பக்தர்கள் கிடையாது.
ஆமா. ஆண்டவன் இந்து பக்தர்கள் தான். ஆண்டவங்கிட்ட இருந்து வந்தா நாங்க சாப்பிடுவோம். எப்படி இருந்தாலும் சாப்பிடுவோம்.
இன்னொன்று என்ன தெரியுமா சொல்றாங்க, நீ வந்து கொஞ்சம் கொழுப்பு கொஞ்சம் கூடுதலாக போடு, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நீ கொஞ்சம் கூடுதலாக போடு அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்கிறாங்க.
ம். இல்ல அப்படி சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல.
எனக்கு இன்னொரு சந்தேகம் வருது, இந்த உருட்டுறாங்கல்ல, உருட்டுறவங்க அந்த உருட்டும் போது கொஞ்சம் அப்படி நக்கி பார்த்துருப்பாங்க.
ம். ம்.
பார்க்கும்போது இது வந்து கொழுப்பு கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி தெரியுது, டேஸ்ட்டாக இருக்க, ஊத்து ஊத்து இந்த நெய்ய இந்த
கூட ஊத்து அப்படின்னு இருப்பாங்க. இல்ல, இல்ல. எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு மாட்டு கொழுப்பு ஊத்திருப்பாங்க. இதுக்கே இவ்வளோ டேஸ்ட்னா கொஞ்சம் மீன் எண்ணெய ஊத்தி கூட ஊத்திருப்பாங்க போல இருக்கு.
ஊற்றிருப்பாங்க.
அதான் மீன் எண்ணெய், மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு ஊத்திருக்காங்க.
இப்போ வந்து யார் வந்து இதை கலந்தது கலப்படம் அப்படின்னு அவங்களெல்லாம் பிடிக்கணும். உண்மையிலே பிடிக்கணும்னா அப்படி அவங்கள பிடிக்காம நீ வந்து எங்கெங்கேயோ சொல்லிக்கிட்டு புகார் இப்போ யாரும் கொடுக்கல.
ஆமா.
எந்த இந்து பக்தரும் போய் எனக்கு வந்து இதனால கோளாறு ஆகி போச்சுன்னு
ஏதோ ஒரு வழக்கறிஞர் வந்து புகார் குடுத்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களாமே.
அவர் லட்டு உருட்டுற ஊராக இருப்பார், உருட்டுற சங்கத்துக்காரராக இருப்பார், வேற ஒன்றும் இல்லை.
ம். எப்படி இருந்தாலுமே வந்து ஒரு ஒரு கோவில்ல நடக்கக்கூடியதுல வந்து கலப்படம் நடந்திருந்தா நிச்சயமா அது தவறு தான்.
தண்டிக்கப்பட வேண்டியது.
அது தண்டிக்கப்பட வேண்டியதுதான்.
இன்னொன்று அதில் வந்து முறைகேடு இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டியது.
தண்டிக்கப்பட வேண்டியதுதான்.
அதில் வந்து தவறாக டெண்டர் விட்டுருக்கலாம், அதில் வந்து லாபம், கமிஷனு, ஊழல் தண்டிக்கப்பட வேண்டியது.
ஆமா. ஆனா இத வச்சுக்கிட்டு இந்து கிறிஸ்டின் லாபி பண்ணி அது மூலியமா ஏதாவது ஓட்டு வாங்கலாம்னு நினைச்சா அது நிச்சயமா கண்டிக்கத்தக்கது.
உண்மையிலே வந்து இவங்க கவலைப்பட வேண்டியது வந்து அந்த லட்டு உருட்டுற வேலை எல்லாருக்கும் இருக்கணும்.
ம்.
அந்த திருப்பதி ஏழுமலையானை போய் தரிசிக்கிற, திருப்பதி ஏழுமலையானை போய் கருவறையில் போய் பூஜிக்கிற, அர்ச்சனை செய்கிற உரிமை எல்லா இந்துக்கும் வேணும். அப்படி இல்லாமல் இருந்தால் தான், அதாவது எல்லா லட்டும் லட்டு திங்கிற எல்லா இந்துக்களும் லட்டு திங்கிறாங்க. அப்படி திங்கிற லட்டை உருட்டுற உரிமை எல்லா இந்துக்களுக்கும் வேணும். அந்த லட்டு எந்த கோயிலில் போய் வாங்க போகிறாங்களோ அந்த கோயிலில் அர்ச்சகர்களாக இருக்கக்கூடிய உரிமை எல்லா இந்துக்களுக்கு வேணும். இது இல்லைன்னா தான் உண்மையிலே இந்து மனம் புண்படும்.
புண்படும். இந்துக்களுக்கு, அதாவது நான் பிராமின்களுக்கு சுயமரியாதை இழுக்கு ஏற்படுற மாதிரி எந்த ஒரு காரியம் கோவில்ல நடந்தா கூட அது கண்டிக்கத்தக்கது தான். அதுதான் எங்களுடைய, அதாவது இந்து மனம் வந்து புண்படுமே தவிர்த்துட்டு இந்த லட்டுல கொழுப்பு கலந்துச்சா கலக்கலையா அதை பத்தி எங்களுக்கு எந்த வித கவலையும் கிடையாது.
ஏற்கனவே நாங்கள் லட்டில் கொழுப்பு சாப்பிட்டு தான் இருக்கோம்.
ஏன்னா நாங்கள் தரிசிக்க போறது என்னமோ ஏழுமலையான மட்டும்தான். அதனால எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. வேறொரு நல்ல வீடியோல சந்திப்போம். நன்றி.